சுபத்ரா மற்றும் திரௌபதி நட்பாக மாறிய உணர்வுகள். கௌரவர்கள் கயமக்கியா சபையில் சூதாட்டத்தில் வென்று பாண்டவர்கள் தங்களுடைய சாம்ராஜ்யத்தையும் இழந்தனர். திரௌபதி அத்தனை அவமானத்தையும் தாங்கிக் கொண்டார். திரௌபதி தன்னுடைய அவமானத்திற்கு பழி வாங்குவேன் என்று உறுதி செய்தார். பாண்டவர்கள் காட்டில் வாழ்ந்து துன்பங்களை சந்தித்தனர். அஜ்ஞாதவாசத்திற்கு பிறகு அர்ஜுனன் தன்னுடைய பாதுகாப்புக்காக தப்பி ஓடினார். அந்த சமயத்தில் அவர் துவாரகையை அடைந்தார். கிருஷ்ணன் தன் சகோதரி சுபத்ராவை அர்ஜுனனுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இருவருக்கும் ஒருவரை ஒருவர் ரசிக்கத் தோன்றியது. சுபத்ரா மற்றும் அர்ஜுனன் இடையே அன்பு மலர்ந்தது. ஆனால் இந்த திருமணத்தை பலர் எதிர்த்தனர். கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சுபத்ராவை தகுந்த முறையில் கொண்டு செல் என்று கூறினார். அர்ஜுனன் சுபத்ராவை கடத்திச் சென்றார். சுபத்ரா அர்ஜுனனுடன் இந்திரபிரஸ்தத்திற்கு வந்தபோது திரௌபதி மிகவும் கோபமடைந்தாள். நான் ஏற்க முடியாது என்று கூறினாள். சுபத்ரா திரௌபதியின் கோபத்தால் மனமுடைந்து விட்டாள். அவள் எப்படியும் தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாள். கிருஷ்ணன் திரௌபதியிடம் வந்து, சுபத்ரா உன்னிடம் அன்பாக இருக்க விரும்புகிறாள். அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடு என்றார். திரௌபதி சுபத்ராவை புரிந்து கொண்டு அவளிடம் அன்பாக நடந்து கொள்ளத் தொடங்கினார். இருவரும் நல்ல தோழிகளாகிவிட்டார்கள்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.